ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ரொம்ப ஹெல்த்தியான ரொம்ப டேஸ்டியான டயட்டில் இருக்கிறவங்களாம் சாப்பிட்ற மாதிரியான ஒரு வெரைட்டி ரைஸ் தான் செய்ய போகிறோம். என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா சாம்பார் சாதம் செய்ய போகிறோம். ஆனால் சாம்பார் சாதம் டயட்டில் இருக்கிறவங்க சாம்பார் சாதம் வந்து நிறைய சாப்பிட மாட்டாங்க. ஏன்னா டயட்டில் வெயிட் போடும் அப்படிங்கிறதுனால. அதனால் இன்றைக்கி நம்ம டயட் இருக்கிறவங்களுக்காக இந்த சாம்பார் சாதம் செய்ய போகிறோம். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா வரகரிசி எடுத்து வச்சுருக்கேன். வரகரிசி தான் இன்றைக்கி சாம்பார் சாதம் செய்ய போகிறோம். இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்றப்ப டயட்டில் இருக்கிறவங்க கவலையே படாமல் சாப்பிட்லாம். ஏன்னா வெயிட் ஏறுங்கிற கவலை இருக்கவே இருக்காது. இப்போ அதுக்கு ரொம்ப ஈஸியாக 5 நிமிஷத்தில் செஞ்சிட்ற மாதிரி, உடனே பசிக்குதுன்னா உடனே நம்ம செஞ்சிடலாம். அந்த மாதிரி தான் செய்ய போகிறோம். ஒரு டம்ளர் வந்து வரகரிசி எடுத்திருக்கேன். இதில் பாதி வந்து துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். கேரட் கொஞ்சம் எடுத்திருக்கேன். உங்களுக்கு காய் போடலாம், போடாமலும் விடலாம். நான் சும்மா இருக்கேங்கிறதுக்காக இது போடுறேன். இன்னும் வேறு காய் போடுறதுனால நீங்கள் எல்லா காயும் கலந்து போட்டுக்கலாம். ஒரு தக்காளி எடுத்து வச்சுருக்கேன், ஒரு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன், 2 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன், கொஞ்சோண்டு கருவேப்பிலை எடுத்திருக்கேன். இவ்வளோதான் இதுக்கு தேவையானது. மிச்சது தாளித்து மஞ்சத்தூள், உப்பு, பெருங்காயம், சாம்பார் பொடி எல்லாத்தையும் போட்டு நம்ம செய்ய போகிறோம். ரொம்ப ஈஸியாக 5 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். வாங்க பார்க்கலாம். இப்போ நான் எல்லாமே தாளித்து விட்டு தான் ஒன்றா செய்ய போகிறேன். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் சூடாயிருச்சு. கொஞ்சமாக வெந்தயம் போட்டுக்கலாம். கடுகு கொஞ்சம் போட்டுக்கலாம். நீங்கள் செய்கிறத பொறுத்து அதுக்கேற்ற மாதிரி பொருள் போட்டுங்க. நான் கொஞ்சம் கொஞ்சம் போடுறேன், ஒரு டம்ளருங்கிறதுனால. ஜீரகம் போட்டுக்கிறேன், ஒரு காஞ்ச மிளகாய் போட்டுக்கிறேன், கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டுக்கிறேன், கருவேப்பிலையை போட்டுக்கலாம், வெட்டி வச்ச வெங்காயத்தை போட்டுக்கலாம். ரொம்ப வதங்கணும்லாம் தேவையில்லை. தக்காளியை போட்டுக்கலாம், பிசைஞ்ச மாதிரி போட்டு விட்ருங்க. பச்சை மிளகா போட்டுக்கலாம். இதையும் நல்லா கலந்து விட்டுட்டு வெட்டி வச்ச கேரட்டையும் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடலாம். உப்பு கொஞ்சம் போட்டுக்கிறேன். உப்பு பார்த்து போடுங்க, ரைஸ் அளவுக்கு போட்டுறாதீங்க. இது ஏன்னா சிறுதானியங்கிறதுனால கம்மி உப்பாக போடுங்க. ஒரு ஸ்பூன் வந்து சாம்பார் பொடி போட்டுக்கிறேன்.
இந்த பருப்பையும் இதில் போட்டுக்கிறேன். இது ஒரு 10 நிமிஷமாக ஊற வச்ச பருப்பு இது. இதையும் இதில் நல்லா கலந்து விட்டுடலாம். அதுக்குள்ளேயும் நம்ம அந்த வரகரிசியை கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதுக்கு தேவையான அளவு தண்ணி எவ்வளோங்கிறதையும் ஊற்றிக்கலாம் நம்ம.
இப்போ இது நான் அரிசியை நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன். பருப்பில் ஊற வச்ச தண்ணி இது. இந்த டம்ளரில் இது ஒன்றும் பருப்பு அரையும் எடுத்தோம் 1.5 டம்ளரு. அதுக்கு நான் 4 டம்ளர் ஊற்றிக்க போகிறேன். நம்ம சாம்பார் சாதங்கிறப்ப கொஞ்சம் குழைவாக இருந்ததுன்னா தளதளன்னு இருந்தால் நல்லாயிருக்குங்கிறதுனால 3க்கு 4 ஊற்ற போகிறேன் நான். அப்போ கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ தண்ணியை ஃபஸ்ட்டு அளந்து ஊற்றிக்கலாம்.
எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டு தண்ணி ஒரு கொதி வரட்டும். பாருங்கள், தண்ணி நல்லா கொதி வருது. இப்போ இந்த அரிசி கழுவி வச்ச அரிசியை இதில் போட்டுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் போட்டாச்சு. நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சம் மல்லித்தழையை மேலே போட்டுக்கலாம். இப்போ இதை அப்படியே மூடி வச்சிடலாம். ஒரு 3 விசில் வந்து ஒரு 5 நிமிஷம் சிம்மில் வச்சு ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், ஸ்டீம் போயிருச்சு. வா, சூப்பராக சாம்பார் சாதம் ரெடி ஆயிருச்சு. பாருங்கள், நல்ல கலர்ஃபுல்லாக சூப்பராக. தண்ணி நம்ம 4 தான் ஊற்றணும், ஆனால் கரெக்டாக இருக்குது பாருங்கள். ரொம்ப தண்ணியாக இல்லாமல் நல்லா கலந்து விட்டு சூப்பரான சாம்பார் சாதம் ரெடி ஆயிருச்சு. டயட் இருக்கவங்க இனி கவலையே இல்லாமல் சாப்பிடலாம். சூப்பரான சாம்பார் சாதம் 5 நிமிஷத்தில் ரெடி ஆகிட்டு இதுக்கு சைட் டிஷ்ஷெல்லாம் தேவையே இல்லை. வேணும்னா நீங்கள் ஊறுகாய் இந்த மாதிரி வச்சு சாப்பிட்டுக்கலாம். நெய் போட்டு சாப்பிட்ணுன்னு விருப்பப்படுறவங்க சாப்பிட்டுக்கலாம். ஏன்னா நம்ம டயட்டுக்குன்னு செய்கிறதுனால நெய்யும் தேவை இருக்காது. ஸோ ஆனால் இதை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நம்ம சாதா சாம்பார் சாதம் எப்படி சாப்பிட்றோமோ அதே டேஸ்ட் இருக்கும், அதை விடவும் நல்லாயிருக்கும் இது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.